Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பினுடைய அச்சமூட்டும் பயங்கரமான தலைவர் என்று மேற்கு நாடுகளினால் வர்ணிக்கப்பட்ட முகமட் டெய்ப் மரணமடைந்தது உண்மைதான் என்று அவருடைய மரணத்தை ஹமாஸ் அமைப்பினர் உறுதி செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலில் நடைபெற்ற 2023 அக்டோபர் 7ஆம் திகதிக்கான தாக்குதலின் பிரதானமான சூத்திரதாரி இவர் என்று வர்ணிக்கப்படுகின்றது. இவரை பல தடவைகள் கொல்வதற்கு இஸ்ரேல் முயற்சி எடுத்தும் முடியாமல் இருந்தது. விருந்தாளி என்று கூறப்படுகின்ற இவர் ஹமாஸ் அமைப்பினுடைய மிக பயங்கரமான படை அணியாகிய அல் குவாசிம் படை அணியை உருவாக்கியவர் என்பதும், இஸ்ரேலினால் அடிபட்ட காயம் மாறாமல் பழிக்கு பழி விழிக்கு விழி என்று இஸ்ரேல் மீது தொடர் தாக்குதலை நடத்திய இவர் சர்வதேச போர்க்குற்றவாளியாக கணிக்கப்பட்டு சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று சமீபத்தில் இவரை ஒப்படைக்க வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பிடம் கேட்டிருந்தது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு இப்பொழுது அதற்கான பதிலாக அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அகதிகள் முகாம் ஒன்றில் பெருந்தொகையான மக்களிடையே இவர் மறைந்திருந்த வேளை திடீரென இஸ்ரேலிய விமானங்கள் கொண்டு வீசியதில் 90க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மரணமடைந்து அவர்களோடு ஒருவராக இவரும் மரணமடைந்தார் என்று கூறப்படுகின்றது. உடல் நிலை இயலாத நிலையில் இருந்தாலும் கடந்த 30 வருடங்களாக இஸ்ரேலுக்கு எதிராக சுரங்க வழிகளை ஏற்படுத்தி ஒரு சுரங்க போரை நடத்தி இஸ்ரேலினுடைய நவீன விஞ்ஞானங்களை எல்லாம் ஆட்டம் காண செய்த இவர் சுரங்க வழியை ஏற்படுத்தி இஸ்ரேலுக்குள் நுழைந்து அங்கிருக்கும் இராணுவத்தினரை சுரங்க வழியால் இழுத்து வரக்கூடிய அளவிற்கான காரியங்களை பல தடவைகள் செய்திருக்கின்றார். காசா பகுதியில் இருக்கின்ற சுரங்க வழி மிக மிக பெரிய சாதனையாக ஹமாஸ் அமைப்பினரால் செய்யப்பட்டதும், அதற்குள் இருந்தவர்களை கைது செய்வதற்கு இஸ்ரேலால் இயலாமல் போனதும், இன்று வரை பணைய கைதிகளை கூட இஸ்ரேலால் சரிவர மீட்க முடியாமல் போனதற்கான சுரங்க வழிகளை அமைத்ததிலும் சமரசம் அற்ற ஒருவராக இருந்ததிலும் இஸ்ரேலுக்கு எதிராக செயற்படுவது ஒன்றை தவிர வேறொன்று அல்லாமல் வாழ்ந்தவருமாகிய முகமது டெய்ப் மரணமடைந்து விட்டார் என்பது உறுதி செய்யப்பட்டு இருப்பதானது இன்றைய முக்கிய செய்தியாக இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பில் 1994ஆம் ஆண்டில் இருந்து மிக முக்கியமான பாத்திரம் வகித்தவர். 30 வருடங்களாக நிலத்தடி சுரங்க வழியை அமைத்தவர். ஒரு பூனை 9 தடவைகள் உயிர் தப்பி வாழும் என்று கூறும் பழமொழி இவருக்கும் பொருந்தும். 9 தடவைகள் இஸ்ரேலினுடைய இலக்கில் இருந்து இவர் தப்பினார். அத்தகைய ஒருவருடைய மரணத்தை ஹமாஸ் அமைப்பே உறுதி செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சிய படைகள் ஆப்பிரிக்காவின் மத்திய பகுதியில் இருக்கின்ற சாட் நாட்டில் இருந்து வெளியேற தொடங்கி இருக்கின்றன. மூட்டை முடிச்சுக்களை கட்டிக்கொண்டு மத்திய ஆப்பிரிக்க நாட்டில் இனி இவர்களுக்கு இடமில்லை என்பது முக்கிய விடயமாகும். இராணுவ தளம் கோசியில் இருந்து பிரான்சிய படைகள் வெளியேறிக் கொண்டிருக்கும் புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. சாட் நாட்டினுடைய அரச ராணுவம் இவர்களிடமிருந்து இதை பொறுப்படுத்திருக்கின்றது. கடந்த 26ஆம் தேதி டிசம்பர் மாதம் மேலும் ஒரு முகாமில் இருந்து பிரான்சிய படைகள் வெளியேறி இருந்தன. 11 தை இன்னொரு முகாமை விட்டு வெளியேறினார்கள். இப்பொழுது கடைசி முகாமையும் விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். சாட் நாடு இனி இவர்களுடன் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்று கூறியிருக்கின்றது.
1910ஆம் ஆண்டில் இருந்து சாட் நாடு பிரான்சினுடைய காலனித்துவ நாடாகவே இருந்தது. 1960ஆம் ஆண்டு பிரான்சிடமிருந்து சுதந்திரம் பெற்றாலும் ஜிகாத் படையினருடைய தாக்குதலை தடுப்பதற்காக அந்த நாட்டில் காவலுக்கு பிரான்சிய படைகளினுடைய ராணுவ முகாம்கள் இருந்தன. ஆனால் சாட் நாட்டில் தொடர்ந்து பல புரட்சிகள் நடைபெற்று அதிகார கட்டிலில் இருப்பவர்கள் மாறுகின்ற பொழுது ரஷ்யாவினுடைய ஆதரவு தலைவர் ஒருவர் வந்ததன் பின்னதாக பிரான்சிற்கு அங்கே வேலை இல்லாமல் போகின்றது. பிரான்சை வெளியேறும்படி அவர் கூறிவிட்டார். ரஷ்ய ராணுவமே அவரை இப்பொழுது பாதுகாத்து நிற்கின்றது. எனவே பிரான்சிற்கு வேலை இல்லை என்பது அவருடைய கருத்தாகும். இந்த பகுதி ஆப்பிரிக்காவுடைய மத்திய பகுதியில் ஓடுகின்ற செகல் என்கின்ற நெருப்பு வட்டகையில் இருக்கின்றது. இப்பகுதியில் பல ஆட்சி கவிழ்ப்புகள் நடைபெற்று இராணுவ ஜெனரல்களினுடைய கைகளுக்கு அதிகாரம் சென்ற பின்னர் இருள் பிராந்தியமாகவும் தொடர் துப்பாக்கி வேட்டுக்கள் வெடிக்கின்ற இடமாகவும் இருக்கின்றது. இனி ஆப்பிரிக்க கண்டம் இருண்ட கண்டமாக மேலும் மாறப்போகின்றது என்று நேற்று முன்தினம் நிபுணர்களினுடைய ஆக்கங்கள் வெளியாகி இருக்கின்ற நிலையில் பிரான்சிய படைகள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றன. எதேச்சாதிகாரிகளுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே இருக்கின்ற உறவு காரணத்தினால் ஆப்பிரிக்க கண்டத்தினுடைய சர்வாதிகாரிகள் ரஷ்யாவின் பக்கமாக திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். சீனா அரசியலில் தலையிடுவதில்லை என்று தன்னுடைய ஆயுதங்களை குவித்துக் கொண்டிருக்கின்றது. எனவேதான் இருண்ட கண்டமாகிய ஆப்பிரிக்கா வரும் நாட்களில் மிக மோசமான நிலையை நோக்கி செல்ல போகின்றது என்று ஆப்பிரிக்க விவகார நிபுணர்கள் நேற்றே குறிப்பிட்டிருந்தார்கள். அவர்களுடைய சிறப்பு கட்டுரைகளை நேற்றே உங்களுக்கு தந்திருந்தோம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.